மற்றவங்க கிட்ட இல்லாத ஒரு வித்தியாசமான பழக்கம் ரஜினி சார்கிட்ட இருக்கு. அது என்னன்னா, இந்த படப்பிடிப்பு ஷூட்டிங் அப்பப்போ ஒரு இடைவேளை கேப் வரும் இல்லையா, அப்போல்லாம் எல்லாரும் ஜாலியாக உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு வழக்கமான ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி ஜாலியான பேச்சுக்கள்ல ரஜினி சாரும் கலந்துக்குவாரு. அப்படியே ஜோக்கும் நல்லா தான் அடிப்பாரு. ஆனா இப்படிப்பட்ட அரட்டை எப்பாச்சும் ஒரு தடவை எல்லை மீறி போறப்போ அப்போ சட்டுன்னு அந்த இடத்த விட்டு எழுந்து போயிடுவாராம் ரஜினி சார். ஒரு நபர் இல்லாத இடத்துல அவரை பத்தி மற்றவங்க குறை பேச ஆரம்பிச்சா ஒருபோதும் அந்த பேச்சுல கலந்து கொள்ள மாட்டாராம் ரஜினி சார். நல்லா கண்களை மூடி தூங்குவது போல் சாய்ந்து அமர்ந்து கொள்வாராம். கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து பாப்பாராம். அப்படியே அந்த பேச்சை அதே போல கண்டினியூ ஆச்சுன்னா எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுவாராம். எதுக்காக இப்படி எழுந்து போறீங்க அப்படின்ட்டு ஒரு நண்பர் அவர்கிட்ட கேட்டப்போ ரஜினி சார் அதுக்குண்டான காரணத்தையும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ஒருத்தர் இல்லாத இடத்துல மத்தவங்க அவங்கள பத்தி குறை சொல்லி பேசும்போது அந்த பேச்சு சம்பந்தப்பட்ட நபர் காதுல போச்சுன்னா எப்படியாச்சும் போகும். அதை கேட்கிறப்போ அந்த மனுஷனுடைய மனம் ரொம்ப சங்கடப்படும். அந்த டயத்துல யாரெல்லாம் அந்த பேச்சுல கலந்து கொண்டாங்கன்னு அவர் என்கொயரி பண்ணும்போது அந்த இடத்துல நாமும் அங்க இருந்திருக்கோம் அப்படின்ட்டு அவருக்கு தெரிய வரும்போது நம்ம மேலேயும் அவருக்கு வருத்தமா தான் இருக்கும். தேவையில்லாத இந்த மன வருத்தங்களை தவிர்க்கிறதுக்கு தான் ரஜினி சார் இந்த மாதிரி அரட்டைகளில் கலந்து கொள்வது இல்லையாம். இந்த விஷயத்தை கேட்கிறப்போ திருக்குறள் தாங்க ஞாபகத்துக்கு வருது. அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றால் இனிது. இது போல வீடியோக்கள் நீங்க பார்க்கணும்னா Binary Mediaவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.